சரோ, யூடியூப்ல நான் பார்த்து ரசித்த ஒரு கலைஞன் இங்க வந்திருக்கேன். சரோ. சரோவும் அவ அம்மாவுக்கும் MKR தீவிர ரசிகர். அவனுக்கு ஒரு கைதட்டு கொடுக்குறேன் என் தம்பியை. ஏன்னா சரோ, நீ மிகப்பெரிய ஒரு நடிகனா வருவ. இவங்களை அத்தனை பேருமே உனக்கு ஆதரவு தருவாங்க. இந்த அண்ணனும் இருக்கேன். வாழ்த்துக்கள். எதா இருந்தாலும் என்னைய தொடர்பு கொள்ளு. உன்னுடைய கலை மற்றவர்களை சிரிக்க வைக்கக்கூடிய ஒவ்வொருத்தனும் இறைவனுக்கு சமம். வாழ்த்துக்கள். சலிட்டா.
Se viene el pasito de la Martita. Número 2, DJ Tadeo, DJ Raulito. Con fuerza, muchachos.
குடும்பத்துக்காக என்னுடைய பெத்ததை நினைச்சு நான் பெருமைப்படுறையா, நீ நல்லா இருக்கும்டா என் சாமின்னு சொன்னுச்சு. அதுக்கெல்லாம் காரணம் நான் குடியை விட்டு மக்கள் சேவையை தொடங்கினதுக்கு காரணமே குடியை விட்டதுனால தான். உங்களை எத்தனை பேருக்கு இன்னைக்கு சொல்கிறேன் அண்ணே, குடிக்கும்போது அது தெரியல அண்ணே, எனக்கும் தெரியல. இன்னைக்கு எங்கள் அண்ணன் தம்பியெல்லாம் குடிக்கும்போது எனக்கு மனசு அவ்வளோ வேதனைப்படுது. ஏன்னா உள்ளே போட்டோ எடுக்க வர்றீங்க, நான் வேணான்னு சொல்லலை. போட்டோ எடுக்க வர்ற ஆள் சரக்கு அடிச்சுக்கிட்டு வாய் நிறைய கடைசி புயலை போட்டுக்கிட்டு எனக்கு முத்தம் கொடுக்கணும்னு நினைக்கிறவாரு. பொழைச்சதே மறு உழப்பு.
பாவம் முத்தம் தானே கொடுத்துட்டு போனா என்னண்ணே?
நான் கோமால போக நீ சுமோல போவா, மயிர் மயனே. இது என்ன கூட்டம்? இது என்ன கூட்டம்? கொஞ்சம் கொட்டாய்க்குள்ள வந்து பார்க்குறீங்களா? பூரா பேருமே அந்த ரெண்டு ஒம்பளையில இருந்தா அதுக பாவம் தூக்கத்தில் பூளையெல்லாம் தள்ளி இப்படி இருக்கு. உடனே அதில் ஒரு ஆள் சொல்கிறேன், ஃபோட்டோ எடுக்கலாமா? போடா, ரெண்டு ட்ரெஸ்ஸு மாத்துறாங்க போன்றேன். அவங்க ஒரு பக்கம் மாற்றட்டும், நான் ஒரு பக்கம் நிற்கிறேன். அப்போ ஒரு பக்கம் பார்த்துட்டு போகிறோம்ன்றேன். நாடக நடிகரை பொறுத்தளவு உங்களை போன்று அன்றாட கூலி தொழிலாளர்கள், விவசாய குடும்பத்திலிருந்து வந்தவர் தான் இந்த நாடக நடிகர் அத்தனை பேருமே. உங்களை போன்று வாழக்கூடிய மனிதர்கள் தான். சரோ, யூடியூப்ல நான் பார்த்து ரசித்த ஒரு கலைஞன் இங்க வந்திருக்கேன். சரோ. சரோவும் அவ அம்மாவுக்கும் MKR தீவிர ரசிகர். அவனுக்கு ஒரு கைதட்டு கொடுக்குறேன் என் தம்பியை. ஏன்னா திறமை உள்ளவர்களை இந்த உலகத்துக்கு அறிமுகம் செய்வேன், கஷ்டப்படுறவர்களை உயரத்தை தூக்கி விடுவேன். இதான் என்னுடைய பழக்கம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் பார்த்திருப்பீங்கல்ல? உண்மையிலே எங்க அம்மா முத்துவள்ளி, எங்க அம்மாவுக்கு நகைச்சுவை திறன் ஜீன்ல இருந்ததுனாலதான் அந்த ரத்தத்தில் பிறந்தவன் MKRக்கு இந்த நகைச்சுவை திறன் வந்தது. அதே மாதிரி எங்க அம்மா முத்துவள்ளின்னு சொன்னேன். நம்ம அம்மா வேற என்னப்பா?
முத்துக்கண்ணு.
முத்துக்கனி, முத்துக்கண்ணு. உண்மையிலே அந்த தாய்க்கும் நகைச்சுவை உணர்வு இருந்ததுனாலதான் இவன் ஒரு நகைச்சுவை நடிகராக வளர்ந்து வருகிறான். இன்னைக்கு சொல்றேன் இந்த மேடையில, சரோ, நீ மிகப்பெரிய ஒரு நடிகனா வருவ. இவங்களை அத்தனை பேருமே உனக்கு ஆதரவு தருவாங்க. இந்த அண்ணனும் இருக்கேன். வாழ்த்துக்கள். எதா இருந்தாலும் என்னைய தொடர்பு கொள்ளு. உன்னுடைய கலை மற்றவர்களை சிரிக்க வைக்கக்கூடிய ஒவ்வொருத்தனும் இறைவனுக்கு சமம். வாழ்த்துக்கள். சலிட்டா போடா. நல்லா இருக்கு.